அரசு செய்ய தவறிய பணிகளை கையில் எடுத்து செய்யும் தமிழக வெற்றி கழக தோழர்கள். தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தமிழக வெற்றி கழக தோழர்கள் மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆட்சி அதிகாரம் கையில் இல்லாவிட்டாலும் மக்களின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற தளபதியின் சொல்லுக்கிணங்க தோழர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வருகின்றனர். அரசிடம் கோரிக்கை வைத்தும் நிறைவேற்றாத பணிகளை மக்கள் தமிழக வெற்றி கழக தோழர்களிடம் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது வெத்தலக்குண்டு பகுதி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றியுள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். வத்தலக்குண்டு பகுதியில் சாலையானது சேதமடைந்து குண்டும் குழியுமாக நீர்த்தேங்கி காட்சியளிக்கிறது. பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் அந்த சாலையை மிகுந்த சிரமத்துடன் பயன்படுத்தி வந்தனர். அரசிடம் பலமுறை மனுக்கள் கொடுத்தும் அந்த சாலையை சீரமைக்காத காரணத்தால் அப்பகுதி மக்கள் தமிழக வெற்றி கழக தோழர்களிடம் கோரிக்கை விடுத்தனர். தமிழக வெற்றி கழக தலைவர் மக்கள் விரும்பும் முதல்வர் vijay அவர்களின் உத்தரவின்படி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் சொல்லல்ல செயல்தான் முக்கியம் என்ற ஆணைக்கிணங்க நீண்ட நாட்களாக சரி செய்யப்படாமல் இருந்த சாலையை தங்கள் முயற்சியால் ஒரே நாளில் சீர்படுத்தியுள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். தற்போது மக்கள் எந்த சிரமமும் இன்றி அந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். தோழர்களின் இச்சேவையை பலரும் பாராட்டி வருகின்றனர்.